ஆயிடுச்சுன்னா மீடியால எது சொன்னாலும் உண்மை ஆயிடுச்சுன்னு. மீடியாவோட பொறுப்பு என்னன்னா நடக்கிற விஷயம் உண்மை மக்களுக்கு சேர்த்துறதுக்காக, இப்படி பொய் பரப்புறதுக்காக இல்லை.
ம். ஸோ சட்ட ரீதியான போராட்டம் தான் நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமா, சட்டம் மட்டும் இல்ல, மக்களுக்கு நன்மையானது உருவாக்கணும்ன்ற ஒரே ஒரு நோக்கத்துல வாழ இருக்கிற நான் ஒரு ஆள் இல்லை, ஆயிரக்கணக்கில் இங்க இளைஞர் எல்லாமே மக்களுக்கு நன்மையானது மட்டும்தான் பண்ணணும், உண்மைதான் செய்யணும்ன்றது ஒரே ஒரு உறுதியோட நின்று இருக்கிற ஒரு இடத்துல போய் தேவையில்லாம இப்படி பொய்யே இருக்கு.
ம் ம்
இருபத்தைந்து வருஷத்துல இருந்து சொல்லியே இருக்கிறீங்க. ஏழாயிரம் பேருக்கு கிட்னி திருடிட்டேன்னு சொன்னீங்க.
ம்.
ஒரு ஆள் கூட்டிட்டு வாங்க கிட்னி போன ஆளு.
இல்லை, அது ஒரு நம்பகத்தகுந்த நம்ப தகுந்த குற்றச்சாட்டா எடுத்துக்கல மக்கள்.
ஆ, அது நடக்கல தானே இப்ப இப்ப இந்த மாதிரி வழிக்கு வந்திருக்கீங்க.
இல்ல, சொல்லப்படுற எல்லா குற்றச்சாட்டும் உண்மை ஆகிடாது இல்லையா?
இல்ல இப்போ இல்ல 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 எதுக்கு சொல்லணும் நீங்கன்னு சொல்ற, வெரிஃபை பண்ணாம எதுக்கு சொல்றீங்க? இப்போ நீங்க லேண்ட் ஆக்கிரமிச்சிட்டீங்கன்னு சொன்னீங்க.
ம்
யாருடைய லேண்ட் ஆக்கிரமிச்சிட்டேன் சொல்லுங்க? யார் கூட்டிட்டு வாங்க ஆளு?
ம்.
யாருடைய லேண்ட் நான் ஆக்கிரமிச்சிருக்கேன் ஆளை கூட்டிட்டு வாங்க.
ப்ரூவ் பண்ண சொல்றீங்க.
ப்ரூவ் ஒண்ணு பண்ண வேண்டாம், ஒரு ஆள் சொல்லட்டும் என்னுடைய லேண்ட் எடுத்திருக்காங்கன்னு. ப்ரூஃப் வேண்டாம் எனக்கு, நம்முடைய லேண்ட் இவர் எடுத்திருக்காங்கன்னு ஒரு ஆள் சொல்லட்டும். எதுக்கு அடிப்படை இல்லாம கற்பனையிலே பண்ணா இப்படி? இது மீடியான்னு சொல்லிக்க முடியுமா? இது ஜெர்னலிஸ்ட் அண்ணா it was sacred duty. இப்போ இந்த மாதிரி ஆளாயிட்டாங்களே எல்லாருமே. சொல்லணும், இது நீங்க எல்லாம் எடிட் பண்ண வேண்டாம், சொல்லுங்க அவருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுடைய
I want them to know, I want them to know what they are doing is not journalism. It is not investigative journalism, it's just imaginative journalism. Obviously they've sold themselves to somebody.
ம்.
யாரோ ஒரு பணத்தை இதுல இருக்கிறாங்க, இல்லைன்னா எதுக்கு எழுதுறாங்க இப்படி பொய் பொய்யா? <laughs>